ஹலோ மாணவ கண்மணிகளே,
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு tamil பருவம் 3 இயல் 1 செய்யுள் சிறுபஞ்ச மூலத்துக்கான பயிற்சி விடைகளும் உரைநடையில் வாரி தந்த வள்ளல் அந்த பாடத்துக்கான பயிற்சி விடைகளும் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி விடைகளை நீங்களும் உங்கள் புத்தகத்தை எடுத்து நான் சொல்லும்போதே அதை நீங்கள் ஆன்சரை குறித்து உடனே நீங்கள் எழுதி படிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, வாங்க பயிற்சி விடைகள் பார்க்கலாம். நம்ம புத்தகத்தில் பக்கம் 2ஆம் பக்கம் படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. வனப்பு, இச்சொல்லின் பொருள் அழகு. வனப்பு அப்படின்னா என்ன பொருள்? அழகு. ரெண்டாவது பாருங்க, நன்றென்றல். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல், அதாவது விடை ஈ. அதை எடுத்து உடனே எழுதணும். அடுத்து என்று கூட்டல் உரைத்தல், இதை சேர்த்தெழுத கிடைப்பது என்றுரைத்தல், ஈ ஆன்சர். அடுத்து கண்ணுக்கு அழகு இரக்கம். கண்ணுக்கு அழகு என்னது? இரக்கம். அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், நீங்கள் அதுக்குள்ளே நம்ம வாஸ்து பார்க்கணும். அந்த இதை வாஸ்து பார்த்து நம்ம பாடல் பொருள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த மொதல் வீடியோவில். அந்த பொருளை பார்த்து நீங்கள் அதுக்கு அதுக்கு மேட்ச் பண்ணணும். இப்போ கண்ணுக்கு அழகு, காலுக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு, இசைக்கு அழகு, அரசனுக்கு அழகு. இப்போ கண்ணுக்கு அழகுன்னு என்ன? இரக்கம் காட்டுறது. காலுக்கு அழகுன்னு என்ன? பிறரிட சென்று எதுவும் எனக்கு தாத்தா அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. இதனை அப்படியே குறித்து நீங்கள் பயிற்சி ஏட்டில் நேர நேர எழுதி பார்க்கணும். அடுத்து பாருங்கள், பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ரெண்டாவது எழுத்துனா ஒரு பாடல் வரியில் முதல் எழுத்தை விட்டுட்டு ரெண்டாவது எழுத்து எது ஒரே மாதிரி வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா கண் வனப்பு, என் வனப்பு. ரெண்டாவது கால் வனப்பு, செல்லாமை. அடுத்து கேட்டார் வாட்டான். இதெல்லாம் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரக்கூடிய சொற்கள். அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடை தருக. கண்ணுக்கு எது அழகு? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு எது அழகை தருகிறது? காலுக்கு அழகு பிறரிடம் சென்று பொருள் வேண்டி செல்லாதிருத்தல். அடுத்து இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என்று சொல்லுதல். அடுத்து அரசனுக்கு அழகை தருவது எது அப்படின்னா நாட்டு மக்களை வருத்தாமல் இருப்பது தான் அரசனுக்கு அழகு. அடுத்து பிறர் வந்து அரசனை வந்து இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாராட்டை பெறுவது தான் அரசனுக்கு அழகு. அடுத்து சிந்தனை வினா பாருங்கள். நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகள் இருக்க வேண்டும்? உங்களை எந்தெந்த நேரத்துல எல்லாம் பிறர் பாராட்டுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். நல்ல செயல் செஞ்சால் உங்களை பாராட்டுவாங்க, வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஆசிரியர்களே. நீங்கள் சில நல்ல செயல்களை செய்யும்போது வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் பெற்றோர்களும் நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு வச்சுருந்தீங்க, ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா வெரி குட்பா, நல்லா செஞ்சுருக்காப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நீதி உள்ளவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களை வந்து பாராட்டுவாங்க. அடுத்து கடின உழைப்பு உள்ளவங்களாக இருக்கணும், விடாமுயற்சியோட ஒரு வேலையை செய்யணும். அடுத்து அன்பு, இரக்கம், தன்னடக்கம், இந்த பண்புகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களை எல்லோரும் என்ன செய்வாங்க? பாராட்டுவாங்க. அடுத்தவங்க பொருள் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அந்த பொருளை எடுத்தால் அடுத்தவங்ககிட்ட இது யாருட்டு அப்படின்னு கேட்டு அதை கொடுத்துடணும். இப்போ அந்த பண்புகள்லாம் இருந்தால் உங்களை என்ன சொல்லுவாங்க? எல்லோரும் பாராட்டுவாங்க. இப்போ இது போல் பிறருடைய பாராட்டை பெறணும்னா நல்ல செயல்களை செய்யணும். ஓகே, அடுத்து வாரி தந்த வள்ளல் அந்த பாடத்துக்கான பயிற்சி விடைகளுக்கு போகலாம். நம்ம புக்கில் பக்கம் 7ஆம் நம்பர் 7வது பக்கம் பாருங்கள். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பொற்காசு, இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு. கொடைத்திறம், இதை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். அடுத்து பாருங்க, களிறு. களிறு அப்படின்னா எதை குறிக்கும்? யானையை குறிக்கும். தரணி அப்படின்னா உலகம். சோறு, இச்சொல்லுடன் பொருந்தாதது. சோறுனா உணவு.
அமுது, அன்னம் இதெல்லாம் வந்து சோறுக்கு பொருந்தக்கூடிய சொல். பொருந்தாதது வந்து கல். அடுத்து பொறுத்து பாருங்கள், வேக வேகமாக சொல்கிறேன் பாருங்கள். பேழை, மாரி, வாயில், ஆணை, இரவல். பேழை அப்படின்னா பெட்டி. பேழைன்னு என்னது? பெட்டி. மாரி அப்படின்னா மழை. வாயில் அப்படின்னா வாசல். ஆணைனா கட்டளையிடுறது. இரவல்னா கடன் கொடுக்கறது. இரவலை வாங்கிட்டு வந்தேன், அதை போய் திரும்ப நான் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, இரவல்னா கடன். அடுத்து பாருங்க, பாணனின் விடையளிக்க பாருங்க. பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? அவங்க வீட்டில் தானியமோ மாவோ எதுவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை. அதனால் அந்த பாணனுடைய குழந்தைகளும் அவங்க மனைவியும் என்ன செஞ்சாங்க? பசியால் வாடினாங்க. அடுத்து வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு என்ன? அள்ளி கொடுக்கும் பண்பு அந்த வல்வில் ஓரிக்கு இருந்துச்சு. அடுத்து வீரத்திலையும் சிறந்தவர். பரிசு பெற்ற பாணன் வந்து மன்னனை எவ்வாறு வாழ்த்தினா? கற்ற கல்வி வந்து அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்கள் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, நீவிர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துறார். அடுத்து வாரி தந்த வள்ளல். இந்த பாட கதை மூலம் நீங்கள் அறிந்து கொண்டதை எழுதுக அப்படின்னா நீங்கள் சொந்தமாக நீங்களாம் எழுதணும். அவர் எப்படி அந்த பாணருக்கு வாரி கொடுத்தாரோ வல்வில் ஓரி, அதுபோல் நீங்களும் வந்து நானும் எந்தெந்த செயல்களெல்லாம் செய்வேன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். அடுத்து வல்வில் ஓரி போல் ஈகை குணம் உனக்கு இருந்தால் நீ யாருக்கெல்லாம் உதவி செய்வாய்? இதையும் நீங்கள் தான் சிந்திச்சு எழுதணும். நீங்கள் என்ன செய்யலாம்? வல்வில் ஓரியை போல் உங்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு நிறைய பொருள் கிடைக்காது. அந்த கிடைக்கிற உங்களுக்கு வாங்கி சாப்பிட்ற கொடுக்குற காசில் யாராவது ஏழையர்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸு யாராவது கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு பேனா பென்சில் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். வயதான முதியவர்கள் வந்து ரோட்டை கடக்க முடியாமல் இருப்பாங்கள்ல, இப்போ அவங்களுக்கு வந்து ரோட்டை கடக்க உதவி செய்யலாம். சின்ன சின்ன உதவிகளையெல்லாம் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த பாடப்பகுதிக்கான பயிற்சி விடைகள்லாம் இப்போ பார்த்தாச்சு. நீங்கள் நோட்டில் எழுதி புஸ்தகத்துலேயும் எழுதிடணும். எழுதி திரும்ப திரும்ப வாசித்து படிக்கணும். கேள்வி பதிலெல்லாம் படித்து எழுதி பார்க்கணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோஸெல்லாம் சந்திக்கலாம். நம்ம வீடியோவை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லணும். நீங்கள் பயனடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.